வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய dear பார்க்குறோம். dear வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கு இன்றைக்கி வந்து நம்ம எடுத்த நேற்று எடுத்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிது, நல்லாவே இருந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதில் வந்து நேற்று நம்ம கொடுத்ததில் வந்து எட்டு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருந்தது. நம்ம அதை எதிர்பார்த்த நேற்று அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நான் இது நேற்று என்ன சொன்னேன், ஒன்றாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் கூட மேட்ச் ஆகுங்க, இல்லைன்னா ஜீரோவுக்கு ரெண்டு மேட்ச் ஆகுங்க நம்ம நேற்று சொன்னோமா, அதே மாதிரி மேட்ச் ஆகிருக்கு. நீங்களாம் நினைக்கலாம் ஒன்றாம் நம்பருக்கு எப்படிங்க ரெண்டாம் நம்பர் செட் ஆகும்னு நினச்சிங்க. பட் இருந்தாலும் நம்ம கணக்குப்படி ஜீரோவுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்றுக்கு எட்டு, அதே மாதிரி ஜீரோவுக்கு ஒன்று, இந்த மாதிரி நமக்கு மேட்ச் ஆச்சு. இதில் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு ஸ்பெசிஃபிக்காக மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் நேற்று அடிக்கப்பட்டது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டா அதாவது ரெண்டு ஜீரோ, அதுக்கப்புறம் வந்து ஜீரோ பத்து, இதுதான் நமக்கு அடித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐம்பத்தி நாலு இரநூத்தி எண்பத்தி ஒன்று, இது நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த இடம் கொண்டு வரோம். இதில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி ரெண்டாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான பெனிஃபிட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் தான், ரெண்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் வருது என்னோட கணக்கும் இருக்கான்னு பாருங்கள். அதை தாண்டி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே கணக்கு தான். இப்போ எப்படி கொடுக்கணும்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரணும், இல்லை ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க, எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆறு ஏழு ரெண்டு நம்பருமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கான சோர்ஸ், எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டுக்கு மூணு, மூணுக்கு எட்டுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்குதான்றதையும் பாருங்கள். நம்ம அறுபத்தி மூணு, அதே மாதிரி உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு, இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஆறு மூணுங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ரெண்டுக்கு ஆறு, எட்டுக்கு மூணு அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டுக்கு ஏழு, அதே மாதிரி எட்டுக்கு ரெண்டு. அவங்க எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப பெரிய நம்பர். அப்போ எட்டுக்கு ரெண்டுங்கிறது எட்டுக்கு மூணுங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக மேட்ச் ஆகிற வாய்ப்பு இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். அதே மாதிரி உங்களுக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு மேக்ஸிமம் அஞ்சாம் நம்பருக்கான ஸ்டோ சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுக்கலாம். அதே மாதிரி ஆறு மூணு அஞ்சு அறுநூற்றி முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாலு நம்பர், நாலு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கிடச்சிது. இதில் வந்து நமக்கு ஆள் போடுறத ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாங்கிறது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளே வின்னிங் வரக்கான வாய்ப்பு இருக்குது. நாலு நம்பர் எனக்கு தெரிஞ்சது தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஆறு அறுபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு இரநூத்தி எண்பத்தி ஒன்றுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. ஏன்னா எட்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, இதெல்லாம் ரெட்டப்பட நம்பர்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஏற்கனவே ரெண்டு ரெட்டப்பட நம்பர் இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டுக்கு நாலுன்னு வரலாம், ரெண்டுக்கு ஆறுன்னு வரலாம். அதே மாதிரி எட்டுக்கு நாலு, எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு ரெண்டு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஆறு மணி ஷோ. ஆறு மணி ஷோவுக்கு நமக்கு நேற்று கிடச்சதில் வந்து எண்பத்தி நாலுன்னு கிடச்சிது. நம்ம தான் கொடுத்த எண்பத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஏன்னா மேக்ஸிமம் வந்து ஒன்பதுக்கு நாலு இது வரலாம்னு எதிர்பார்த்தோம். ஒன்பதுக்கு நாலு நேற்று கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு மேட்ச் ஆகலாம். நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ரெட்டப்பட நம்பர் ரெண்டு இருக்குது. அந்த ரெட்டப்பட நம்பர் தான் நான் இங்கே எதிர்பார்த்துருக்கேன் பாருங்கள். ஆறுக்கு எட்டு, அதே மாதிரி ரெண்டுக்கு நாலு இப்படி மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி ஒன்பதுக்கு நாலு மேட்ச் ஆகலாம். ஆறுக்கு எட்டு மேட்ச் ஆகலாம். அதை தான் நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள். அதனால தான் எண்பத்தி நாலு சூப்பர். அடுத்து நமக்கு பி போர்டு, இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங். நமக்கு ஜீரோ தான் எனக்கு முதல் ப்ரையாரிட்டி கிடச்சிருக்கு. என்னென்னு தெரியல. ஜீரோ எட்டுக்கு ஜீரோன்னு தான் கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் ஜீரோ மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம். ஜீரோ ஃபஸ்ட்டில் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஜீரோ மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு எட்டுக்கு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். அதை தாண்டி மூணாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பருக்குமான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ அல்லது மூணு அப்படிங்கிற நம்பரோட நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்குலேயே நமக்கு மேட்ச் ஆகிறதுனால அது கணக்குலேயே வருது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். எனக்கும் ஜீரோ மூணு அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிது. பட் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறு ஒன்பது அப்படின்னா அது ஆறு ஒன்பது ரெண்டு, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு நானூற்றி ரெண்டு நானூற்றி நாலுன்னு கொடுத்தாங்களா? அதே மாதிரி இப்போ வந்து இந்த நானூற்றி நாலுக்கு கொஞ்சம் அதை விட சின்ன நம்பர் வந்து ஜீரோ எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோக்கு எட்டு அப்படியே மாற்றிட்டேன். எட்டுக்கு ஜீரோ ஜீரோக்கு எட்டுங்க நம்பர் அப்படியே மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். இது வந்து நமக்கு ஆறு மணி ஷோங்கிறதுனால சொல்கிறோம். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்லேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இருக்கா, திரும்ப எட்டாம் நம்பர் ஜீரோக்கும் கண்டிப்பாக கொடுப்பாங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நான் ரொம்ப ஸ்ட்ராங் ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்குது, எட்டாம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர். சரியா? இது வரலன்னா இது அப்படிங்கிற ஒரு கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம். அஞ்சாம் நம்பரும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ஜீரோ அதாவது எண்பதுக்கு முப்பத்தஞ்சு சூப்பராக மேட்ச் ஆகும். சரிங்களா? அது அப்படியே இல்லைன்னா இப்படி அப்படியே டோட்டலாக திரும்பி ஜீரோ எட்டு எண்பது அப்படி கணக்கு வச்சுருக்கோம். அப்படி தான் வச்சு கொண்டு வரோம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு. நேற்றா தான் சொன்னேன், நாலுக்கு ரெண்டுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நமக்கு ஒரு சில நம்பர்களும் நமக்கு அப்படியே மேட்ச் ஆகிடும். ரெண்டா ரெட்டப்பட நம்பர்னால் ரெட்டப்பட நம்பர்லேயே தான் மேட்ச் ஆகும். அதனால தான் அது கொடுக்கணும். சரியா? அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் ஆறாம் நம்பர். புரியுதுங்களா நான் சொல்கிறது என்னென்னு? எப்பயுமே இது உங்களுக்கு பெஸ்ட்டான நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த என்ன நம்பர் வருது, அதுக்கு சிங்கிள் வருதா இல்லை டூ டிஜிட் வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு கட்டாயமாக டூ டிஜிட் அதிகமாக மேட்ச் ஆகும். அதாவது சிங்கிள் டிஜிட்டுக்கு சிங்கிள் டிஜிட் அதிகமாக மேட்ச் ஆகும். டூ டிஜிட்டுக்கு டூ டிஜிட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக மேட்ச் மேட்ச் ஆகும். புரியுங்களா? ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர், சிங்கிள் டிஜிட் நம்பருக்கு சிங்கிள் டிஜிட். அப்போ வந்து ஒன்பதாம் நம்பர் சிங்கிள் டிஜிட்டு, அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டுமே டூ டிஜிட். அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் சொல்கிறோம். சரியா? டூ டிஜிட்னா ரெண்டு ரெண்டு ரெட்டப்படை நம்பர், ரெட்டப்படைங்கிற ரெட்டப்படை, இது வந்து ஒத்தப்படை, அவ்வளோதான். சரியா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்து நீங்கள் அப்படி தான் மேட்ச் ஆகும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரியா? அடுத்து நமக்கு வந்து எட்டு மணி ஷோ. எட்டு மணி ஷோக்கு வந்து நமக்கு இன்றைக்கி என்ன வந்திருக்கு அப்படின்னா நேற்று வந்து எண்பத்தி ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. எண்பத்தி ரெண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கொண்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு எட்நூற்றி இருபத்தி எட்டு. இதுக்கு நமக்கு என்ன கொடுத்துருக்கோம்னா எட்டு எட்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வரலாம், ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் வரலாம். அதை தான் நேற்று சொன்னோம். ஏன்னா எட்டு எட்டு மணி ஷோக்கு தொடர்ந்து அந்த மாதிரி வரக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்ம அதை எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. சரி, இப்போ இன்றைக்கி நமக்கு வந்திருக்க நம்பர் வந்து முப்பத்தி ஆறு ஜீரோ முப்பத்தி ஆறு, அதுக்கு நமக்கு எழுபத்தி ஒன்பது ஏழ்நூற்றி இருபத்தி எட்டு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். சில ஃபஸ்ட்டு இதில் வந்து நமக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னா எனக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ஃபஸ்ட்டு ஏழுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. யாருக்காச்சும் ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்க, இப்போ நமக்கு இதை எப்படி கொண்டு வரீங்கன்னா இந்த நம்பர் தான், அதாவது ஜீரோ முப்பத்தி ஆறு அடுத்து எழுநூற்றி இருபத்தி எட்டு, இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். சரி, அதனால் ரெண்டு நம்பருக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்கும் ஒவ்வொரு ட்ராவலையும், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம அதனால தான் நம்ம வந்து நீங்கள் அத்தனை நம்பர் எப்படி எடுக்க வேண்டாம், நாலு நம்பர் தான் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அது அதுலேயும் மேட்ச் ஆகும் அப்படி தான் நான் எதிர்பார்க்குறேன். சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து இதில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரியா, அதுக்கப்புறம் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் அடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர், ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டான சாய்ஸாக தான் இருக்குது. அதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்கலாம். சரியா, அதே மாதிரி நமக்கு இப்போ வந்து ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகிருக்கு அப்படின்னா ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் வந்து ஃபஸ்ட்டு நமக்கு மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் தான் எனக்கு பர்டிகுலர் அந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. ஏன்னா காரணம்னா ரெண்டுக்கு மூணு மேலே கொடுத்துருக்காங்களா அதே தான், மூணுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு மூணு. இன்னொன்று தெரியுமா, நேற்று வந்து நமக்கு ஒரு சில நம்பர் சொல்லும் போதே நம்ம நேற்று என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து மூணுக்கு ரெண்டு நாடலாம், இல்லை ஆறுக்கு ரெண்டு நாடலாம். அதை தான் நான் நேற்று சொன்னேன். நாங்கள் மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பராக வருமா, நேற்று நீங்கள் வீடியோ பார்க்க பாருங்க, இப்படி இப்படி கூட மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மூணுக்கு ரெண்டுலாம் ரொம்ப சூப்பராக வருங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்லி கொடுத்தோம். அதே தான் மூணுக்கு ரெண்டு தான் வந்திருக்கு. அதே தான் இன்றைக்கும் பாருங்கள், நம்ம அப்படி தான் மேட்ச் ஆகிருக்கு பாருங்கள், ரெண்டுக்கு மூணு மேட்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. அதை தான் நேற்று சொன்னோம். நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரணும்னா அது எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரியா, அதனால தான் சொல்கிறேன் மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிறது மேட்ச் ஆகும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் ரெண்டுக்கு எட்டுங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு இல்லையா. அப்போ அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி எட்டாம் நம்பர் எதுவும் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நாலாம் நம்பர், நாலாம் நம்பர் தான் நான் எதிர்பார்க்குறேன்னா எட்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். சரியா, இப்போ இதில் நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வரலாம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது, அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம், அதே மாதிரி நாலாம் நம்பர் வரலாம், அதே போல் எட்டாம் நம்பர் வரலாம். சரிங்களா, இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி ஆறு மணி ஷோவிலே நம்ம ஆல் போர்டு வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஜீரோக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, இதுக்குள்ளேயே தான் எனக்கு அதுலேயும் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த ரெண்டு ஷோவுமே ஓரளவுக்கு சூப்பராகவே மேட்ச் ஆகிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்கும்.